ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு சொம்பு தண்ணீர் போதும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து போய்விடும். ஆமாங்க, அது என்ன வழிபாடு, என்ன வைக்கணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, இன்று தை முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இப்படி விசேஷமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் இது அனைத்திற்குமே அதிகப்படியான பலன்கள் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் மாலை நேரத்தில் பூஜைகள் வீட்டில் அனைவருமே செய்வோம். மற்ற நாட்களில் வழிபாடு செய்யாதவர்கள் கூட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக இறை வழிபாடு செய்வாங்க. அது மாதிரி உங்களுடைய பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் மகாலட்சுமி தாயாரின் வழிபாடுகள்லாம் செய்வீங்க இல்லைங்களா? அப்பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் சேர்த்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள், வறுமைகள், பண தோஷங்கள், பண தடைகள், கண் திருஷ்டிகள், வயித்தெரிச்சல் இது அனைத்துமே விலகி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை உங்களுக்கு கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதனால் ரொம்ப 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 சின்ன விஷயங்க, ஆனால் அதற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகங்க. நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அம்மன் படம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, காஞ்சி காமாட்சியாக இருக்கலாம், மதுரை மீனாட்சியாக இருக்கலாம், சமயபுரம் மாரியாயா இருக்கலாம், என்ன உங்களுக்கு உங்கள் வீட்டில் அம்மன் படம் இருக்குதோ, ஒரு மகாலட்சுமி தாயாரின் படம் மட்டும்தான் இருக்குதுன்னா கூட பரவாயில்ல, நல்ல பூக்களால் வாசனை நிறைந்த பூக்கள், தாமரை பூக்கள் வைத்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட்டு தான் நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கல், பாயாசம், இது மாதிரி ஏதாவது இனிப்பு வகைகளை செய்து வைத்து விட்டு அதற்கப்புறமாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து செய்யுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை சொம்பு, பித்தளை செம்பு, இது மாதிரி 2 பொருட்களில் மட்டும்தானுங்க நம்ம வைக்கணும். கண்ணாடி, சில்வர் இது மாதிரி வைக்கக்கூடாது. பித்தளை, செம்பு, வெள்ளி இது மாதிரி இருக்கக்கூடிய உலோகங்களில் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் கூட நம்மளுக்கு போதும். அதில் ஒரே ஒரு துளி வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. வேப்பந்தழை அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய அம்மனுடைய போற்றிகள் சொல்லலாம், விஷ்ணு சரஸ்கர நாமம் பாராயணம் பண்ணலாம், கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியுமோ அதை பண்ணிட்டு கனகதாரா சோஸ்திரத்தை ஒலிக்க விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாலை நேரங்களிலும் சரி, காலை நேரங்களிலும் சரி, இந்த கனகதாரா சோஸ்திரத்தை ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சால் பாராயணம் பண்ணுங்க, இல்லைன்னா ஓட விட்டு கேளுங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜையை தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி நிறைவு செய்து கொள்ளுங்கள். முடிச்சிட்டு ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அந்த மஞ்சள் போட்டு வச்சிருக்கிறீங்களா அதை அப்படி. அதற்கப்புறம் அரை மணி நேரத்திற்கு அப்புறமாக அந்த சொம்பை எடுத்து அதில் இருக்கக்கூடிய நீரை உங்கள் வீடு முழுவதும் தெளித்துடுங்க. கிச்சன், பாத்ரூம், பின்வாசல், முன்வாசல், ஹால், பெட்ரூம்னு எந்த இடத்தையும் விடாமல் எல்லா இடத்துலையும் இந்த நீர் நல்லா படுற மாதிரி நீங்கள் தெளித்து விட்டுடுங்க. மீதி தண்ணி இருக்கிறத கால் படாத இடத்துல உங்கள் வீட்டு சிங்க்ல கூட நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். இவ்வளவுதான். இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலை நீங்கும், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம விசேஷமாக வழிபாடுகள் செய்வோமோ அதே மாதிரி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் நம்மளுக்கு ரொம்பவுமே விசேஷமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள், ஆயுள் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் வறுமைகள் நீங்கும், செல்வ நிலை, பொருளாதார நிலை, வருமானம் அதிகரிக்கும். இது மாதிரி ஏகப்பட்ட நன்மைகளை கொண்டது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. நீங்க முடிந்த வரைக்கும் இன்றைய தினத்தில் நீங்க பூஜைகள் செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப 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 விசேஷமானது. உங்க வீட்டில் வந்துட்டு ஏதாவது உங்களுக்கு என்னடா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குதே, ஒரு ஒரு எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா கூட நீங்கள் அன்றைய நாள் நீங்கள் உங்கள் வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு உங்களுடைய பூஜை அறைகளில் நீங்கள் இது மாதிரி தண்ணீர் வைத்து வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா இந்த நீரை தெளித்து விடலாம். ஏன் நம்ம இப்படி இந்த நீரை தெளிக்கணும் அப்படின்னா தண்ணீருக்கு வந்துட்டு எல்லா பாசிட்டிவையும் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ அப்படி அப்சர்வ் பண்ணும்போது நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் அதுக்கு அப்சர்வ் ஆயிரும். அதோட நீர் நம்முடைய வீடுகளில் படும்போது நம்முடைய வீடும் ரொம்பவுமே பாசிட்டிவ் ஆயிடும். இதுதான் கான்செப்டு. அதனால இதை நீங்கள் தெளிவாக ஞாபகத்தில் வச்சுட்டு இன்றைய நாள் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். நீங்கள் எப்போதும் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டோடு சேர்த்து இந்த ஒரு சொம்பு தண்ணீரையும் சேர்த்து வச்சு அதை நம்ம வழிபாடு செய்யும் போது ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இதில் நம்மளுடைய குல தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். நம்மளுடைய குலத்தையும் நம்மளையும் காக்கக்கூடிய குல தெய்வத்தை வந்து நம்ம மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே விலகி ஓடிவிடும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். அம்மனுடைய பரிபூரண அருளையும் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.